விண்ணுலகில் உங்கள் செல்வத்தை சேமித்து வையுங்கள். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். விண்ணுலகில் உங்கள் செல்வத்தை சேமித்து வையுங்கள். மண்ணுலகில் தர்மம் செய்கின்ற பொழுது விண்ணுலகத்தில் செல்வம் சேர்க்கப்படுகிறது. மண்ணுலகில் பகிர்ந்து வாழ்கின்ற பொழுது விண்ணுலகில் செல்வம் சேர்க்கப்படுகிறது. மண்ணுலகில் உடைமைகளை விற்று ஏழைகளுக்கு கொடுக்கின்ற பொழுது விண்ணகத்தில் செல்வம் சேமிக்கப்படுகிறது. மக்களின் தேவைகள் நம்மால் நம்முடைய ஆஸ்தியை கொண்டு செல்வத்தை கொண்டு மக்களின் தேவையை பூர்த்தி செய்கிற மகனாக மகளாக நாம் மாறுகின்ற பொழுது நமக்கு விண்ணகத்தில் செல்வம் சேமிக்கப்படுகிறது. இல்லாமையை இயலாமையை நீக்குகின்ற ஒரு கருவிகளாக நீங்கள் நான் மாறுகின்ற பொழுது விண்ணகத்தில் செல்வம் சேர்க்கப்படுகிறது. தூய்மையாக வாழ்வதற்கு, உன்னதமாய் வாழ்வதற்கு, உத்தமமாய் வாழ்வதற்கு வருகிற இடர்களை இன்னல்களை நீக்குகிற மகனாக மகளாய் நாம் மாறுகின்ற பொழுது விண்ணகத்தில் செல்வம் சேமிக்கப்படுகிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக மத்தேயு நற்செய்தி 25:40 வாசிக்கிறோம், சின்னஞ்சிறிய சகோதரர்களுக்கு நீங்கள் இவற்றை செய்த பொழுதெல்லாம், இந்த நன்மையை செய்த பொழுதெல்லாம் எனக்கே செய்தீர்கள். நன்மை செய்கின்ற பொழுது, பிறருக்கு நன்மை செய்கின்ற பொழுது, ஆவிக்குரிய, அருளாதார, பொருளாதார, உடலுக்குரிய, உலகத்துக்குரிய நன்மையை மனதார உளமாற செய்கின்ற பொழுது விண்ணகத்தில் செல்வம் சேமிக்கப்படுகிறது. விண்ணகத்தில் செல்வம் சேமிக்கப்படும்படியாக மண்ணகத்தில் செலவழிப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.